இந்த காணொளியில நாங்கள் இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். அதுல முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில வந்து ஒரு குடும்ப பெண் ஒருவர் மர்மமான முறையில உயிரிழந்த நிலைமையில சடலமாக கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றார். இந்த ஒரு மரணம் தொடர்பாக அவருடைய மகன் வந்து வாக்குமூலம் ஒன்றை வழங்கியிருக்கின்றார். அந்த ஒரு வாக்குமூலத்தின் பின்னராக தமிழர் பகுதியிலேயே குறிப்பிட்ட ஒரு சம்பவம் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றதாக அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் இந்த காலத்துல இப்படி இந்த அளவுக்கெல்லாமா கொடூரங்கள் நடக்கிறதுக்கு ஆரம்பித்து விட்டது என்கின்ற மாதிரியாக எண்ண தோன்றுகின்றது. இப்பொழுது நீங்கள் எண்ணலாம், தாய் வந்து மர்மமான முறையில உயிரிழந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பாக மகனுக்கு என்ன விடயம் தெரிய வந்திருக்கும், அவர் என்ன வாக்குமூலம் வழங்கியிருப்பார் என்று சொல்லி அந்த விடயங்கள் எல்லாத்தையுமே நாங்கள் இந்த காணொலியை விவரமாகவே பார்க்கலாம். அதனையும் விட இன்னொரு விடயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குளியாப்பட்டிய பகுதியில வந்து தன்னுடைய காதலியை பார்க்க சென்ற காதலர் ஆரம்பத்துல வந்து காணாமல் போயுள்ளார் என்று சொல்லி செய்திகள் வெளியாகி இருந்தது. அதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த காதலன் உயிரிழந்து விட்டார், அவர் வந்து கொலை செய்யப்பட்டாரா அல்லது உயிரிழந்து விட்டாரா என்பது தொடர்பாக சந்தேகம் இருப்பதாக செய்திகள் வெளியாக இருந்தது. அதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருடைய கொலைக்கு காரணம், அது கொலைதான், அவருடைய கொலைக்கு காரணம் குறிப்பிட்ட காதலியினுடைய தந்தை தான் என்கின்ற செய்திகளும் வெளியாக இருந்தது. அதன் பின்னராக அவருடைய உடல் வந்து ஒரு காட்டு பகுதியிலிருந்து மீட்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருந்தது. அந்த நிலைமையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அந்த காதலியினுடைய தந்தையே நேரடியாக போலீஸ் நிலையத்துக்கு சென்று சரணடைந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாக இருந்தது. தற்பொழுது வந்து அந்த தந்தை அந்த குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பாக அனைத்து விடயங்களையுமே குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே அது தொடர்பாக நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்கலாம். நிச்சயமாக இவை எல்லாமே விழிப்புணர்வு சம்பந்தமானதுதான். ஆகவே என்ன விடயம் என்றதை நீங்கள் இந்த காணொலியை விரிவாகவே பார்த்துக் கொள்ளலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த சம்பவங்கள் தொடர்பில் தெரிய வர்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்ற வாரம் வெள்ளிக்கிழமை அன்று யாழ்ப்பாணம் தெல்லிப்பளையில் இருக்கக்கூடிய ஒரு வீடு ஒன்றில் இருந்து ஒரு தாயார், அதாவது 37 வயதான அதே பகுதியை சேர்ந்த ஜஸ்மின் எனப்படுகின்ற ஒரு தாயார் வந்து சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இந்த தாயார் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளுடன் தான் அந்த வீட்டில் வசித்து வந்து கொண்டிருந்திருக்கின்றார். இப்பொழுது உங்களுக்கு ஒன்று தோணலாம், அப்ப அவருடைய கணவர் வந்து அங்கே இல்லை, ஒருவேளை இந்த சம்பவம் அவருடைய கணவரால் நிறைவேற்றப்பட்டிருக்கலாமோ என்கின்ற மாதிரியாகவும் எண்ண தோன்றும். ஆனால் அது கிடையாது. அவருடைய கணவர் வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வெளிநாடு ஒன்றில் வந்து பணிபுரிந்து கொண்டு வருகின்றார். இந்த நிலைமையில தான் அவர் அந்த இரண்டு பிள்ளைகளுடனும் அந்த வீட்டில் வசித்து வந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் அந்த சம்பவம் நடைபெற்ற அன்று அவர் வந்து தன்னுடைய 16 வயதான மகன் ஒருவருடன் மட்டும்தான் அந்த வீட்டில் இருந்திருக்கின்றார். மற்ற மகன் வந்து சம்பவம் நடந்த அன்று அந்த வீட்டில் இல்லை. இப்படி இருக்கின்ற பொழுது சம்பவம் நடந்ததன் பின்னராக தாயினுடைய உடல் கண்டெடுக்கப்பட்ட பொழுது அந்த இடத்துல அந்த 16 வயதான சிறுவனும் இல்லை. அவர் வந்து தலைமறைவாகி இருக்கின்றாரா இல்லாட்டி வந்து தப்பி ஓடிவிட்டாரா என்கிறது வந்து தெரியாமல் அவர் வந்து அந்த இடத்திலேயே இல்லாமல் இருந்தார். அந்த அடிப்படையில போலீசார் வந்து சந்தேகத்தின் அடிப்படையில விசாரணைகளை முன்னெடுத்த பொழுது அந்த சிறுவனையும் வந்து கைது செய்கின்றார்கள். ஒரு கட்டத்துல வந்து போலீசார் அந்த சிறுவனை கைது செய்கின்றார்கள். காரணம், சம்பவம் நடந்த தினத்தன்று அவர்தான் தாயுடன் இருந்தார். ஆனால் அதன் பின்னராக அவர் தலைமறைவாகி இருக்கின்றார் என்கின்ற பொழுது அவர்களே ஒரு சின்ன சந்தேகம் ஏற்பட்டு அவரை கைது செய்த பொழுது அவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள்ல இருந்து அந்த சிறுவன் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, நான் தான் என்னுடைய தாயை கழுத்து நெரித்து கொலை செய்தேன் என்கின்ற ஒரு விடயத்தை அவர் அந்த இடத்துல தெரிவித்திருக்கின்றார். நிச்சயமாக இந்த ஒரு வாக்குமூலத்தை அவர் வழங்கியதுமே ஒட்டுமொத்த தமிழர் பகுதியிலேயுமே பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. 16 வயது சிறுவன் தன்னுடைய தாயை கொலை செய்கின்ற அளவுக்கு சென்றிருக்கின்றானே என்கின்ற மாதிரியாக நிறைய ஒரு என்னன்னு சொல்றது அச்சத்தை ஏற்படுத்துகின்ற விதமாக அமைந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இந்த ஒரு சிறுவன் தொடர்பில் அயலவர்கள் மத்தியில விசாரித்த பொழுது அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னா, அந்த சிறுவன் மனநிலை பாதிக்கப்பட்டிருந்ததாகவும் சொல்லியிருக்கிறார்கள். காரணம், அந்த இளைஞன் அந்த சிறுவன் வந்து கைபேசி விளையாட்டுகளுக்கு, அதாவது மொபைல் கேம்ஸுக்கு வந்து அடிமையாக இருந்ததன் காரணமாக அதன் நிமித்தமாக அவர் மன உளைச்சலுக்குள்ளாகி அவர் இவ்வாறாக மனநலம் பாதிக்கப்பட்ட நிலைமையில இருந்தார் அப்படின்னு சொல்லி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் அதன் பின்னராக அந்த சிறுவன் வந்து விசாரணைகளின் பின்னராக போலீஸ் நிலையத்திலே தடுத்து வைக்கப்பட்டு விசாரித்ததன் பின்னராக மல்லாகம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து அவர் வந்து அச்சுவேலி பகுதியில் இருக்கக்கூடிய சிறுவர் சீர்திருத்த பள்ளியில தற்பொழுது வந்து விடப்பட்டிருக்கின்றார். ஆகவே இந்த ஒரு விடயத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்றதுக்கு காரணம் இந்த மொபைல் கேம்ஸ். நிச்சயமாக இன்னைக்கு நிறைய பேர் அதுல வந்து அடிமையாக இருக்கின்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். அவர்கள் சொல்வதற்கு காரணம், நிறைய வேலைகள் ஒரு கொஞ்ச நேரம் அதில் இருந்து விளையாடிட்டு வந்தால் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்வார்கள். ஆனால் நிச்சயமாக அது ஒரு கட்டத்தில் வந்து உங்களை அந்த விளையாட்டுகளுக்கே அடிமையாக்கிவிடும். அது எந்த அளவிற்கு உங்களை கொண்டு செல்கின்றது என்றதை இதிலிருந்தே நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ஆகவே உங்களுடைய பொழுதுபோக்காக நீங்கள் தனியாக இருந்து இப்படியான விளையாட்டுகளை விளையாடுவதற்கு பதிலாக ஆரம்ப காலங்களிலிருந்து நிறைய விளையாட்டுகள் இருக்கின்றது. கிராமிய விளையாட்டுகள்னு சொல்லி அரட்டி நிறைய குழுவாக இணைந்து விளையாடக்கூடிய நிறைய விளையாட்டுகள் இருக்கின்றன. அதை நீ வந்து நீங்கள் உங்களுடைய நண்பர்களுடன் இணைந்தோ அல்லாட்டி உறவினர்களுடன் இணைந்தோ விளையாடுவதனூடாக அது இன்னுமே உங்களுக்கு சிறப்பான ஒரு மகிழ்ச்சியை தரும். ஆகவே கூடிய அளவுக்கு இந்த மொபைல் கேம்ஸ் விளையாடக்கூடியவர்கள் அதுக்கு அடிமையாகாமல் அதிலிருந்து தவிர்த்து வெளியிலே வருவது சிறந்தது என்றதை நான் இந்த இடத்துல தெரிவித்துக் கொள்கிறேன். இதனை விட மற்ற விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குளியாப்பிட்டிய சம்பவம். குளியாப்பிட்டிய சம்பவத்துல வந்து ஆரம்பத்துல இருந்தே ஒரு மர்மமான முறையாகவே இருந்தது. அதாவது எந்த ஒரு விடயமுமே சரியாக தெரியப்படாமல் என்ன நடந்திருக்கும் அந்த இளைஞனுக்கு என்கின்ற மாதிரியாகவே சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. ஒரு 31 வயதான இளைஞன் காதலியை பார்க்க சென்றார். ஆனால் அவர் மீண்டும் வரவில்லை. அவர் இறந்து விட்டாரா, காணாமல் போய்விட்டாரா என்கின்ற மாதிரியாக நிறைய சந்தேகங்கள் இருந்தது. ஆனால் என்னதான் ஒவ்வொரு விதமான செய்திகள் வெளியாகி இருந்தாலும் ஒரு கட்டத்துல வந்து அந்த இளைஞன் கொல்லப்பட்டிருந்தார். அது மட்டுமல்லாமல் அவர் வந்து ஒரு காட்டு பகுதியிலிருந்து சடலமாகவும் மீட்கப்பட்டிருந்தார். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த கொலையை யார் செய்திருக்கலாம் என்று வருகின்ற பொழுது அதனை வந்து அந்த காதலியினுடைய தந்தை செய்திருக்கலாம் என்று சந்தேகம் எழுந்தது. காரணம், அந்த இளைஞன் காணாமல் போன நாளிலிருந்து அந்த காதலியும் சரி அந்த காதலியினுடைய குடும்பமும் சரி தலைமறைவாகி இருந்தார்கள். ஆகவே அதன் நிமித்தமாகத்தான் சந்தேகம் வந்து அவர்கள் குடும்பம் மேல் திரும்பியது. அது மட்டுமல்லாமல் இப்படி ஒரு சந்தேகம் இருக்கின்ற பொழுதே அந்த காதலியினுடைய தந்தையார் வந்து போலீஸ் நிலையத்தில் வந்து சரணடைந்திருந்தார். இப்படி இருக்கின்ற பொழுது நேற்றைய தினம் அவரை நீதிமன்றத்துக்கே கொண்டு சென்றார்கள். என்றால் அவருக்கான ஜாமீன் அவர் கேட்டிருந்தார். ஆனால் அதற்கான மறுப்பு தெரிவிக்கப்பட்டு மீண்டுமாக அவர் ரிமாண்ட் சிறைக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது அவர் தெரிவித்திருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, ஆரம்ப கட்டத்துல வந்து தான் தன்னுடைய அந்த 31 வயதான இளைஞனை வந்து கொல்லுவது திட்டம் கிடையாது, கொலை செய்வது வந்து திட்டம் கிடையாது. காரணம், தன்னுடைய 17 வயதான மகள் வந்து அவரை காதலித்து வந்ததாகவும், அது மட்டுமல்லாமல் அவர் வந்து தற்பொழுது கர்ப்பமாக இருக்கிற காரணத்தினால எவ்வாறு தன்னுடைய அந்த மகளினுடைய குழந்தைக்கு இப்பொழுது அவர்தானே தந்தை, அப்படி இருக்கின்ற பொழுது நான் எவ்வாறு அவரை கொலை செய்வேன் அப்படி என்று சொல்லி அவர் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பொழுது உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், பின்னர் எதற்காக அவர் கொலை செய்தார் அப்படி என்று சொல்லி. அவர் கொலை செய்ததற்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேணுமென்று அல்லது திட்டமிட்டு செய்யப்பட்டது கிடையாது. இந்த பெண்ணை அவர் காதலித்ததன் பின்னராக அவர் கர்ப்பமானதை தொடர்ந்து அவரை திருமணம் செய்யும்படியாக கேட்ட பொழுது அவர் அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்கின்றார். இதன் பொழுதுதான் அந்த வாக்குவாதங்கள் ஒரு கட்டத்திலே கைகலப்பாக மாறி அந்த இளைஞனை கொலை செய்கின்ற அளவுக்கு அந்த தன் தந்தையை தூண்டி இருக்கின்றது என்று கூட சொல்லலாம். தன்னுடைய மகளை இப்படி செய்து விட்டாரே, கடைசியில கர்ப்பமானதன் பின்னராக திருமணம் செய்ய மாட்டேன் என்று நிற்கின்றாரே என்கின்ற ஒரு ஆதங்கத்தில் அவர் அந்த ஒரு சம்பவத்தை நிறைவேற்றி இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இந்த இளைஞனை பற்றி தெரிய வருகின்ற விடயங்கள் என்று வருகின்ற பொழுது அவர் ஏற்கனவே திருமணமானவர் என்றும் தற்பொழுது அந்த திருமணத்தை கைவிட்டு விட்டு வேறொரு பெண்ணுடன் பழகி வந்ததாகவும் இப்போது அதையும் விட்டுவிட்டு இந்த சிறுமியை அவர் காதலித்து வந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இங்கே ஒன்றை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இந்த 17 வயது என்கின்ற பொழுது நிச்சயமாக 18 வயதின் கீழ் அவர்கள் இருவரும் சம்மதத்துடன் காதலில் ஈடுபட்டு இல்லாட்டி அந்த சிறுமிக்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடந்தாலும் கூட அது சிறுவர் துஷ்பிரயோகம் என்கின்ற ஒரு வகைக்கு கீழே தான் வரும். ஆகவே அந்த தருணத்துல வந்து அந்த சிறுமி உண்மையிலேயே துஷ்பிரயோகம் செய்யப்பட்டிருக்கின்றார். ஏன் இதை பற்றி நீங்கள் யாரும் ஊடகங்களிலே கதைக்கவில்லை என்கின்ற மாதிரியாக நேற்று நீதிமன்றம் முடிந்து அவர் மீண்டுமாக சிறைக்கு செல்கின்ற வேளையில ஊடகவியலாளர்களை சந்தித்த நேரிட்ட பொழுது அதன் பொழுது அவர் தெரிவித்திருக்கின்றார், இதை பற்றி நீங்கள் ஏன் இது யாருமே கதைக்கவில்லை, என்னுடைய விடயங்களும் சரி என்னுடைய மகளை பற்றிய விடயங்களும் சரி நீங்கள் ஊடகங்களுக்கு முன்னிலை கொண்டு வர வேண்டும், மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்கின்ற மாதிரியாக அவரே சொல்லியிருக்கின்றார். அந்த அடிப்படையில தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அவரை மீண்டும் சிறைக்கு அனுப்பிவிட்டார்கள். ஆனால் அந்த இளைஞன் வந்து தற்பொழுது உயிருடன் இல்லை. ஆகவே ஒரு சிறு வாக்குவாதமாக ஆரம்பித்தது இறுதியில வந்து கொலையாக முடிவடைந்திருக்கின்றது. இந்த ஒரு விடயத்தை நான் உங்களுக்கு சொல்றதுக்கான காரணம் வந்து 18 வயதின் கீழ் என்கின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தெரிந்தெடுப்பதற்கோ உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானித்துக் கொண்டு நீங்கள் செல்வதற்கோ சரியான ஒரு வயது எல்லை கிடையாது. ஆகவே அந்த வயதில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து எந்த லெவலுக்கு வெற்றிகரமாக அமையும் என்பதுமே தெரியாது. ஆகவே வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வந்து உங்களுடைய பிள்ளைகளை வந்து உன்னிப்பாக கவனித்து அவர்களினுடைய நடவடிக்கைகளில் நீங்கள் வந்து கவனமாக இருந்து கொள்வது இன்னும் சிறந்தது. அதை விட 18 வயதுக்கு உட்பட்டவர்களும் கூட உங்களுடைய கல்வியில நீங்கள் ஆர்வமாக செயற்பட்டு அதன் பின்னராக உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுப்பது நல்லது. ஏனென்று சொல்லி சொன்னால் இன்னொரு சம்பவம் ஒன்றும் யாழ்ப்பாணத்தில் பதிவாகி இருந்தது. காரணம், நேற்றைய தினம் ஒரு 15 வயதான சிறுமி குழந்தை பிரசவிப்பதற்காக யாழ் போதனா வைத்தியசாலையில் வந்து அனுமதிக்கப்பட்டு தன்னுடைய தாயுடன் வந்து அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். அதன் பின்னராக நேற்றைய இரவு வந்து அவர் குழந்தை பிரசவித்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு வந்து அந்த குழந்தையை அந்த வைத்தியசாலையிலேயே விட்டுவிட்டு அவரும் தலைமறைவாகிவிட்டார், தாயாரும் தலைமறைவாகிவிட்டார். யோசித்து பாருங்கள், ஒரு 15 வயது சிறுமி இரவு குழந்தை பிரசவித்து விட்டு இன்றைக்கு காலையிலே அவர் காணாமல் சென்றிருக்கிறார் என்றால் எவ்வளவத்திற்கு அவர்களினுடைய நடவடிக்கைகள் இருக்கின்றது, எவ்வளவுக்கு அவர்களுடைய வாழ்க்கை செல்ல போகின்றது என்கின்றது எல்லாத்தையும் இணைத்து பார்க்கின்ற பொழுது நிச்சயமாகவே கவலையாகத்தான் இருக்கின்றது. இது தொடர்பாக யாழ் போதனா வைத்தியசாலை நிர்வாகத்தினர் வந்து யாழ் போலீசாருக்கு வந்து தகவல் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆகவே தொடர்பான விசாரணைகள் இனிமேல் முன்னெடுக்கப்பட இருக்கின்றது. ஆகவே சிறுவர்கள் தொடர்பில் கவனமாக வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இருக்க வேண்டும் என்றுதான் என்னுடைய ஒரே ஒரு கருத்தாக இருக்கின்றது. உங்களுடைய கருத்து என்னன்றது நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.